Thomas Alva Edison உலகத்திலேயே முதல் முதல் கரண்ட்ல மின்சாரத்துல லைட் எரிய போது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சு உலகத்தில் இருக்கிற எல்லா தேசத்துக்கும் எல்லா ராஜ்யங்களுக்கும் எல்லா பெரிய பெரிய செல்வ சீமான், கோட்டீஸ்வரன், பிசினஸ் மேன் அத்தனை பேருக்கும் மின்சாரத்துல கரண்ட்ல லைட் எரிய போகுது அப்படிங்கிறத அறிவிக்க ஆரம்பிச்சிட்டார். பாருங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டில் இருக்கிறோம் டிராவல் பண்ணி அந்த இடத்துல வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து மாதிரி அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு பயங்கர கஷ்டம். ஆறு மாசம், மூணு மாசம், ஒரு வருஷம் அந்த மாதிரி டிராவல் பண்ணி கழுதை, குதிரை, கப்பல் அப்படி இப்படின்னு டிராவல் பண்ணி எல்லாரும் அந்த இடத்துல வந்துட்டாங்களாம். நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு லைட் எரி வைக்க போறான்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சாயங்காலம் எல்லாருமே தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அந்த லேபு கிட்ட மொத்த பேருமே வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. லேப்ல இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு வந்து ஒரு பெரிய கிரவுண்ட்ல ஆடிட்டோரியம் மாதிரி செட் பண்ணி அங்க இருக்கிறது எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க வைக்கிறா. எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து வைக்க வைக்க கடைசியா முதல்ல அவர் கண்டுபிடிச்ச லைட் வந்து ரொம்ப பெருசா. அந்த பெரிய லைட்டை தன்னுடைய அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு சொன்னாரா, இதை பத்திரமா கொண்டு போய் அந்த இடத்துல வை அப்படின்னு இருக்கிறார். அந்த அசிஸ்டன்ட் அந்த லைட்டை கொண்டு வந்தார் பாருங்க. வர வழியில மேட்டு தடுத்து கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து லைட்டும் உடஞ்சு போச்சு. லைட்டு உடஞ்சு போனோடனே எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆறு மாசம் டிராவல் பண்ணி வந்திருக்கிறான், மூணு மாசம் டிராவல் பண்ணி வந்திருக்கிறான், பல லட்சத்தை செலவு பண்ணி அந்த இடத்துல வந்திருக்கிறான். லைட் உடஞ்சு போச்சு, இனி லைட் எரியாது, ஒண்ணும் எரியாது. எல்லாம் டென்ஷன் ஆயிட்டு அந்த அசிஸ்டன்ட்டை பார்த்து சொன்னாங்களாம், இவன் தாமஸ் ஆல்வா எடிசனுடைய போறாம அவருடைய முன்னேற்றம் பிடிக்காம தான் இவன் லைட்டை போட்டு உடைச்சிட்டான். கண்டவங்க கண்டமேனிக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாரும் எதிர்மறையா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவன் சொன்னானா, கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, கீழே விழுந்து போச்சு, நான் என்ன செய்ய அப்படின்னு இருக்கிறான். எல்லாரும் எதிர்மறையா திட்ட அவருடைய போறாம முன்னேற்றம் பிடிக்கல, அவர் கெடுக்கிறதுக்காகவே வந்தவன், இவருக்கு அவ இவரை அழிப்பதற்காகவே அவன் கூட இருந்திருக்கிறான். அப்படி இப்படி அவங்க இவங்க என்னென்ன பேசணுமோ அத்தனை பேரை பேசி முடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் பேசி முடிச்சு இவன் சொன்னானா, கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து உடஞ்சு போச்சு, நான் பர்பஸ் எல்லாம் இதை பண்ணவே இல்லை அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். அத்தனை பேரும் திட்டி இனி லைட்டு எரியாது, ஒன்றும் எரியாது, போக வேண்டியதுதான் அப்படின்னு அந்த ஆடிட்டோரியத்தை விட்டு எல்லாம் கலைஞ்சு போகும்போது தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து வேகமா எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாராம், நான் நாளைக்கு பதினோரு மணிக்கு லைட் எரிய வைக்கிறேன்னு, இன்னைக்கு நீங்க வந்தது தப்பு, அதனால நாளைக்கு காலையில நான் சொன்ன மாதிரியே பதினோரு மணிக்கு லைட் எரியும். மொத முறை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம், செகண்ட் டைம் நான் ஈஸியா உருவாக்கிடுவேன், நீங்க போங்க, நாளைக்கு பதினோரு மணிக்கு லைட் எரியும் அப்படின்னாங்களாம். எல்லாரும் இவனை திட்டி சபிச்சு அசிங்கப்படுத்தி அவமானமா பேசிட்டு எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. அவன் மட்டும் அப்படியே கூனி குறுகி கண்களில் தண்ணி தார தாரையா வர அப்படியே நின்று இருந்தானா. தாமஸ் ஆல்வா எடிசன் பக்கத்துல வந்து மேல கையை போட்டு சொன்னாராம், பயப்படாத போ, தெரியாம தானே உடஞ்சிருச்சு, நாளைக்கு காலையில சீக்கிரமா வந்துரு, நான் லைட்டை உருவாக்கிறேன் அப்படின்னு இருக்கிறான். அவன் ரொம்ப வெட்கத்தோட அவமானத்தோட இருக்கிறத விட செத்து போயிடலாம் அப்படின்ற நிலைமையோட வீட்டுக்கு வந்திருக்கிறான். வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் கிட்ட சொன்னானா, ஊரே உலகமே என்னை சபிச்சிடுச்சு, நாளைக்கு பேப்பர் முழுக்க நான் தான் ஹெட்லைன்ஸா கேவலமான நிலைமையில வருவேன், அதனால் எனக்கு வாழவே பிடிக்கல, நான் செத்து போக போறேன் அப்படின்னா. அந்த அம்மா சொல்லிச்சான், நல்ல முடிவு தான், அதை இன்னைக்கு எடுக்கக்கூடாது, நாளைக்கு கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல போயே ஆகணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான்.
அடுத்த நாள் காலையில வேண்டாம் வெறுப்பா எந்திரிச்சு ரெடியாகி அந்த இடத்துக்கு போயிட்டா. எல்லாரும் வந்துட்டாங்க. நைட்டு முழுக்க தாமஸ் ஆல்வா எடிசன் கண்ணை விழிச்சு அந்த லைட்டை உருவாக்க ஆரம்பிச்சுட்டார். உருவாக்கிட்டு எல்லாரும் சொன்னாங்களா, நான் அந்த லைட்டை கொண்டு போறேன், நான் அந்த லைட்டை கொண்டு போறேன். ஏன்னா அது ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட், வரலாற்று பூர்வமான சம்பவம். இப்போ எங்க தாத்தா அந்த லைட்டை கொண்டு போனார்னா என்னுடைய இன்ட்ரடக்ஷன் இப்படியா இருக்கும், அப்படி இருக்கும். அல்லேலூயா. அப்போ அந்த மாதிரி பாருங்க, எல்லாரும் சொன்னாங்களா, நான் அந்த லைட்டை கொண்டு போறேன், நான் அந்த லைட்டை கொண்டு போறேன், நான் அந்த லைட்டை கொண்டு போறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் யாருக்கிட்டையுமே அந்த லைட்டை கொடுக்கலையா. பெரிய பெரிய பணக்காரன், தேசத்தினுடைய அதிபதிகள், செல்வசீமா, ராஜாக்கள், கோட்டீஸ்வரன் அத்தனை பேரும் போய் கேட்கிறானா, நான் அந்த லைட்டை கொண்டு போறேன், நான் அந்த லைட்டை கொண்டு போறேன். ஆனா தாமஸ் ஆல்வா எடிசன் யாருக்கிட்டையும் அந்த லைட்டை தராம அந்த காம்பவுண்டு முழுக்க சுத்திட்டு இருக்கிறாராம். இவர் தேடக்கூடிய ஆள் இல்லவே இல்லை. காம்பவுண்டை விட்டு வெளியே வந்தா நேற்று லைட்டை உடைச்சவன் அந்த டோருக்கு வெளியே ஓரத்துல நிற்க ஆரம்பித்தானா. தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாராம், உன்னை உள்ள தானையா வர சொன்னேன், இங்கே ஏன் நிக்கிற, வா உள்ள அப்படின்னாராம். பரவாயில்ல சார், நேத்தே என்ன எல்லாரும் ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, உள்ள வந்தாலே பார்க்குற பார்வைலாம் வேற மாதிரி இருக்கு, அதனால நான் இங்கேயே இருந்துடுறேன் சார். இவர் சொன்னாராம், இல்லை நீ தான் வரணும் அப்படின்னாராம். பரவாயில்ல சார் நான் இருந்துடுறேன். அவர் சொன்னாராம், இன்னைக்கு நீ தான் லைட்டை கொண்டு போக போறேன்னாராம். எல்லாரும் சொன்னாங்களாம், நேத்தே அவன் லைட்டை உடைச்சிட்டான், உங்க பொழப்பை கெடுத்துட்டான், உங்க முன்னேற்றத்தை தடுத்தான், திரும்ப எதுக்கு அவங்கிட்ட தாரீங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்க, யாருடைய வார்த்தையும் கேட்காம தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த லைட்டை உடைச்சான் பாரு, அவன் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் அந்த லைட்டை திரும்ப அவங்கிட்ட கொடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு லைட் எரிய வச்சாச்சு. எல்லாரும் கேட்டாங்களாம் தாமஸ் ஆல்வா எடிசனை பார்த்து, நேத்தே உடைச்சி போட்டான், திரும்ப எதுக்கு அவங்கிட்ட தந்தீங்க? அப்பதான் தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாராம், லைட்டை உடைச்சிட்டா என்னால் உருவாக்க முடியும், ஆனா இவனை மாதிரி ஒரு நல்ல அசிஸ்டன்ட் உடைஞ்சு போயிட்டா என்னால் உருவாக்க முடியாது. நான் இந்த நல்ல காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். சில நேரத்தில் பார்த்துருக்கீங்களா, நம்மளை நம்பி கூட ஆண்டவர் நிறைய காரியத்தை தந்தார், சிலதை உடைச்சி போட்டுட்டோம். நல்ல படிப்பை தந்திருப்பார், நல்ல வேலையை தந்திருப்பா, நல்ல குடும்பத்தை தந்திருப்பா, நல்ல ஸ்தானத்தை தந்திருப்பா, நல்ல கிருபாவரங்களை தந்திருப்பா. ஏதோ ஒன்று உடைச்சி போட்டுட்டு இனி வாழ்க்கை அவ்வளவுதான், எழும்ப முடியாது, ஏன்னா அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க என்ன இப்படி பேசிட்டாங்க, என் வாழ்க்கை இப்படி மாறி போச்சு நினைக்கலாம். எல்லாம் கவனிக்க பார்ப்போம். எத்தனை காரியத்தை எத்தனை முறை உடைச்சி போட்டாலும் உருவாக்கின கர்த்தர் எந்த இடத்துல அவமானப்பட்டோமோ, தலை குனிஞ்சோமோ, நம்ம எத்தனை பேர் கையை தட்டி அசிங்கப்படுத்தினார்களோ அத்தனை பேருக்கு மத்தியில மீண்டுமாய் தரக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். ஆமென். எரேமியா தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறான், குயவன் ஒரு மண் பாண்டத்தை கையில வனைந்து கொண்டிருக்கும் போதே அந்த மண் பாண்டம் கெட்டு போயிடுச்சான். கெட்டு போனது கீழே விழாம குயவன் அப்படியே கையில பிடிச்சிட்டானா. அவன் நினைச்சிருந்தானா அந்த மண்ணை தூக்கி போட்டுட்டு இன்னொன்னு உருவாக்க முடியும். ஆனா கெட்டு போனதை தூக்கி போடாம அப்படியே கையிலேயே வச்சிருந்து மீண்டுமாய் தன் பார்வைக்கு சரி போனபடி வேறே புதிய பாத்திரமாய் இந்த குயவன் வனைய ஆரம்பித்தானா. இந்த நல்ல காலை வேளையில யாரோ ஒருவர் ஏதோ ஒரு விதத்துல நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையே கெடுத்திருக்கலாம், நம்மளை நம்மளே நாசமாக்கி இருக்கலாம், ஏதோ ஒன்று உடைச்சி போட்டுட்டு இருக்கலாம், கலக்கத்தோட பயத்தோட, இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கை, என் எதிர்காலம், என் படிப்பு, என் ஊழியம், என் குடும்பம், என் குடு என்னுடைய உறவுகள் எல்லாம் அவ்வளவுதான் நினைச்சிருக்கலாம். இல்லையா? அந்த ஓங்கிய புயமும் பலத்த கரமும் இந்த காலை வேளையில நம்ம மேல வந்து அமர போகிறது. எதை எந்த இடத்துல உடைச்சோமோ, எத்தனை பேர் நம்மளை பார்த்து கேவலமா பார்த்தார்களோ, அதே இடத்துல கர்த்தர் நமக்கு திரும்ப தரப்போகிறார்.
Maranatha என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே. Maranatha என்னும் தொனி இதுவே.